இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறது mechanics இல் வரைவுகள் பற்றி பார்க்க போகிறோம். இந்த வரைவுகள் கூடுதலாக எங்களுக்கு மூன்று பேரோட சம்மந்தப்பட்டு வரும். ஒன்று இடப்பெயர்ச்சி, இன்னொன்று வேகம், இன்னொன்று ஆர்முடுகள். இதை பற்றின வீடியோவை முன்னுக்கு நான் போட்டிருக்கேன். இப்போ நாங்கள் இடப்பெயர்ச்சி, வேகம், ஆர்முடுகள் இவங்களை நாங்கள் ஃபிசிக்ஸில் ஒரு குறியீடு முறை மூலம் எழுதுவோம். குறியீடு முறை மூலம் எழுதுறேன்டா இடப்பெயர்ச்சி என்ன எஸ் அண்டும் வேகத்துக்கு சமன்பாடு we Saman X angle டிஎம் ஆர்முடுகள் வேக மாற்றத்துங்கள் நேரம் என்றும் குறிப்பிடுவோம். இப்போ நாங்கள் வரைவுகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மூன்று பேருக்கும் இருக்கிற ஒரு ஒற்றுமை என்னென்ற என்னென்றா இந்த மூன்று பேருக்குமே ஒரு திசை இருக்கும். இந்த திசை இருக்கிறதால இதை காவிக்கணியம் என்று சொல்லுவோம். இடப்பெயர்ச்சி, வேகம், ஆர்முடுகள் திசை இருக்குது, பருமணம் இருக்குது, அதனால் இது ஒரு காவிக்கணியம். இதுக்கு ஒரு திசை காணப்படும், கட்டாயம் இதுக்கு ஒரு திசை காணப்படும். இதை சின்ன எக்ஸாம்பிளோட பார்க்குறேன்டா, ஒரு பந்துண்டு. இந்த பந்தை நான் வி வேகத்தில் மேல் நோக்கி எறிகிறேன், மேல் நோக்கி வி வேகத்தோட எறிகிறேன். எரியும் போது ஒரு உயர்ந்தபட்ச உயரத்தை அடைந்து அது அந்த இடத்துல ஒரு ஓய்வடையும். எப்படி நீங்கள் ஒரு பந்து மேலே எறிஞ்சிங்கன்னா அது ஓய்வடைஞ்சு தான் கீழே வரும். பந்தை மேலே எறிகிறேன், ஓய்வடையுது, ஓய்வடைந்து கீழ் நோக்கி அது வி வேகத்திலே வந்து அடையுதுன்னு வச்சுக்கொள்வோம் இப்போ. சரியா? இதுதான் இப்போ grafe. இப்போ இதை இதில் ஒரு grafe இதை வச்சுக்கொண்டு ஒரு grafe ஒன்று கீற போகிறேன். எப்படி இதில் திசை சம்மந்தப்படுதுன்னா இப்போ உங்களுக்கு நான் சொல்லித்தர போகிறேன். வடிவாக பாருங்கள். வி வேகத்தோட எறிதன். இந்த எரிஞ்ச திசையை நான் நேர் திசைன்னு எடுத்துக்கொள்கிறேன். இந்த எரிஞ்ச திசையை நேர் திசைன்னு, இது எதிராக இந்த திசைக்கு எதிரான திசையை மறை திசைன்னு நான் எடுத்துக்கொள்கிறேன். சரியா? அப்போ உங்களுக்கு இதோட வழங்கி இருக்கும். வடிவாக பார்த்தீங்கன்னா ஒரு பொருளை விவேகத்தோட மேல் நோக்கி எறிகிறேன், அது ஓய்வடையுது, ஓய்வடைஞ்சு திருப்பி எதிர் திசையில் விவேகத்தோட கீழ் நோக்கி வருது. இதுதான் கான்செப்ட். இதை நான் வேக நேர வரைபில் கீறினேன்டா திசை நான் முக்கியம் என்று சொல்லியிருக்கேன். இந்த திசை எப்படி என்றால் இந்த வேக நேர வரைவை நாங்கள் கீறினோம்டா வேக நேர வரைவில் இந்த வி ப்ளஸ் மைனஸ் we இதை என்னத்துக்கு போட்டிருக்கேன்டா, மேல் நோக்கி ப்ளஸ் வியோட போனது கீழ் நோக்கி மைனஸ் வியோட வருது. இதுதான் வரைவு. இந்த வரைவில் எப்படி வரப்போகுது வடிவாக பார்த்துக்கொள்ளுங்க. ஆரம்பத்தில் வி வேகத்தோட போனது பூஜ்ஜியத்தை அடைஞ்சி பூஜ்ஜியத்துலேருந்து திருப்பி ஒரு வி வேகத்தை அடைய போகுது. ஆனால் ஆரம்பத்தில் வியிலேருந்து பூஜ்ஜியம் அடையும் போது நேர் திசையில் போனது, அதே மாதிரி எதிர் திசையில் வரும்போது மைனஸ் நோக்கி வரும். அதாவது இந்த வரைவு இப்படி தான் வரும். எப்படி என்ன வடிவாக பார்த்துக்கொண்டீங்கன்னா, அதாவது நேர் திசையிலேருந்து வெளிக்கிட்டு வந்து பொருளானது பூஜ்ஜியத்தை அடைஞ்சிட்டு இந்த பூஜ்ஜியத்தை அடைஞ்சோன்னே பிறகு எதிர் திசையில் பயணம் செய்து எதிர் திசையில் அது மைனஸ் we வரையும் பயணம் செய்யுது. அப்போ இதோடு உங்களுக்கு விளங்கி இருக்கும் என்ன வேகம், இந்த இடப்பெயர்ச்சி வேகம் ஆர்முடலுக்கு திசை என்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயமா காணப்படுதுன்றது விளங்கியிருக்கும். இப்போ நான் இந்த இடப்பெயர்ச்சி வரைவு, வேக வரைவு, ஆர்முடுகள் வரைவுகளுக்கு இடையிலான தொடர்புகள் என்னென்னு பார்க்க போகிறோம். சரியா? இந்த தொடர்புகளை விளக்குறதுக்கு படித்திறன் தான் உதவியாக இருக்குது. அதனால தான் நான் முன்னுக்கு இருக்க வீடியோக்குள்ள படித்திறனை பற்றி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அப்போ இந்த படித்திறனை வச்சுக்கொண்டு தான் இப்போ இந்த வரைவுகளுக்கு சம்மந்தப்படுத்த போகிறோம். நீங்கள் grafe படிமட்ட படிம ஒரு பரும்படியாக தான் வரைஞ்சி இதில் காட்டுறோம். நாங்கள் இந்த கிராஃபில் நாங்கள் அளவு திட்டம்லாம் தேவையில்லை. பரும்படியாக படித்திறன் எந்த அளவில் இருக்குது அதை வச்சுக்கொண்டு தான் இந்த மொத்த கிராஃபுமே போப்பது. அதில் முதல் நான் இப்போ சொல்லித்தர போகிறது, அதாவது திருப்பி வர்றேன், இடப்பெயர்ச்சி, வேகம், ஆர்முடுகள். இடப்பெயர்ச்சி, வேகம், ஆர்முடுகள். முதலாவது ஒரு இடப்பெயர்ச்சி வரைபொண்டு கீறுறேன் நான். எஸ்டி வரைபொண்டு.
உங்களுக்கு முன்னால் காட்சிப்படுத்திருக்கு இந்த எஸ்டி வரைவில் ஒரு வரைவு ஒன்று இருக்கு. அதாவது இதை வழியாக பார்த்தீங்கன்னா இந்த எஸ்டி வரைவில் இடப்பெயர்ச்சி வரைவு, அதாவது எஸ்டி வரைவுன்னா இடப்பெயர்ச்சி வரைவு. இந்த இடப்பெயர்ச்சி வரைவில் ஒரு வரைவு ஒன்றுக்கு இருக்கு. இந்த வரைவில் படித்திறன் என்ற ஒரு விஷயம் மாறாது. வடிவாக பார்த்தீங்கன்னா படித்திறன் என்ன, இதுக்கு முதல் இருக்க வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன் படித்திறன் என்ன, படித்திறன் எப்படி இருக்கும், படித்திறன் எப்படி காண்றேன்லாம் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இந்த படித்திறன்றது இந்த செக்டரில் மாறாத மாறிக்கொண்டிருக்கும். ஆனால் இது எப்படி மாறாது, நேர் திசையில தான் மாறாமல் இருக்கும். ஏன்னா நான் சொல்லியிருக்கேன் வரைவில் மேலே இருக்கிறதெல்லாம் நேராக இருக்கும், நேர் திசையில் மாறாது காணப்படுது. அப்போ இதை வச்சுக்கொண்டு நாங்கள் வேக நேர வரைவு ஒன்று கீறணுமெண்டா, இதை வச்சுக்கொண்டு வேக நேர வரைவு கீறணுமெண்டா என்ன சொன்னான், படித்திறன் இடப்பெயர்ச்சிக்கும் வேகத்துக்கும் இருக்கிற தொடர்பு படித்திறன். அப்போ இதில் படித்திறன் மாறாமல் போகுது, இதில் நேர் திசையில் மாறாமல் போகுது. அப்போ வேக நேர வரைவில் படித்திறன்ன்றது நேர் திசையில் மாறாமல் போகும். அவ்வளங்கிட்டா அப்போ நேர் திசையில் மாறாமல் போகிற ஒரு வரைவு ஒன்று கீறிட்டேன். இப்போ வேகத்துக்கு மாறுமுடலுக்கும் ஒரு தொடர்பு இருக்குண்டா, அதுக்கும் படித்திறனை தான் நாங்கள் பார்க்கணும். என்ன செய்யணும், படித்திறனை தான் பார்க்கணும். இந்த இதில் படித்திறனை பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம் தான். என்ன டெல்டா வை, அதாவது வையில வித்தியாசம் பூஜ்ஜியமாக இருக்கிறதால இதில் படித்திறன் பூஜ்ஜியமாக இருக்கும். ஆகவே ஆறு மூடுகள் நாங்கள் நேர வரைவு கீறினோம்டா பூஜ்ஜியமாக தான் இருக்கும். இதில் வரைவு வராது, பூஜ்ஜியம் இருந்துட்டு இருக்கும். என்ன படித்திறன் பூஜ்ஜியம். அப்போ முதலாவது ஒரு வரைவுக்கு உங்களுக்கு சொல்லி தந்துட்டேன். சரியா? இதே கான்செப்டை அடுத்த வரைவுக்கு நான் யூஸ் பண்ண போகிறேன். ஓகே, இந்த எஸ்டி கிராஃபை பாருங்கள். இந்த எஸ்டி கிராஃபில் பார்த்தீங்கன்னா படித்திறன் என்றது நேர்த்திசையில் இருக்குது. ஆனால் இந்த படித்திறன்ற ஒரு விஷயம் அதிகரித்து கொண்டு போகுது. இது எப்படி அதிகரிக்கணும்னு நான் முதல் வீடியோவில் சொல்லியிருக்கேன். இப்போ நான் நார்மலாக மேலோட்டமாக சொல்கிறேன் உங்களுக்கு. வழியாக பாருங்கள், நேர்த்திசையில் அதிகரித்து கொண்டு போகுது. அப்போ நேர்த்திசையில் அதிகரித்து கொண்டு தான் போய் கொண்டு இருக்கு. அப்போ நேர்த்திசையில் அதிகரிக்குமெண்டா, அப்போ நாங்கள் ஒரு வேக நேர வரைபோண்டு கீறினமெண்டா, வேக நேர வரைபோண்டு கீறினமெண்டா நேர்த்திசையில் அதிகரிக்கிற மாதிரி கீறினாலே போதும். விளங்கிட்டா? அப்போ இடப்பெயர்ச்சி நேர வரைவிட படித்திறனை பார்த்துறாங்க, படித்திறன் நேர்த்திசையில் அதிகரிச்சுட்டு போகுது. இந்த நேர்த்திசையில் அதிகரிச்சுட்டு போகிறதால வேக நேர வரைவில் நாங்கள் நேர்த்திசையில் அதிகரிக்கிற மாதிரி கீறி இருக்கோம். இப்போ இந்த வேக நேர வரைவை ஆறுமுடுகள் நேர வரைவோட தொடர்புபடுத்தினோம்டா வேக நேர வரைவுகள் இருக்க படித்திறன்ன்றது மாறாமல் போய் கொண்டிருக்கு. படித்திறன் நேர்த்திசையில் மாறாமல் போய் அப்படி மாறாமல் போய் கொண்டிருக்கு. எப்படி போய் கொண்டிருக்கு? மாறாமல் போய் கொண்டிருக்கு. அப்படி மாறாமல் போகண்டா அப்போ நாங்கள் ஆறுமுடுகள் நேர வரைபோன்னு கீறினோம்டா நேர்த்திசையில் மாறாமல் போய் கொண்டிருக்கும். இப்போ இதில் முக்கியமாகவே சம்மந்தப்படுற ரூல் என்னடா படித்திறன். அது இடப்பெயர்ச்சியிலேருந்து இடப்பெயர்ச்சியில் படித்திறனை வச்சுக்கொண்டு வேகம் வரைவு கீறினாங்க, வேக நேர வரைவிட படித்திறனை வச்சுக்கொண்டு ஆறு மூடுகள்ன்ற நேர வரைவு கீறிருக்கோம். இதே மாதிரி இன்னொரு செக்டரில் கீறுவோம். அதுலேயும் இடப்பெயர்ச்சி வேகம் ஆறுமுடுகள் எடுத்துக்கொள்வோம். இடப்பெயர்ச்சிக்கு ஒரு வரைவு ஒன்று கீற போகிறோம். இப்போ நான் கீறுற வரைவு என்னென்னா இடப்பெயர்ச்சி வரைவு. இந்த இடப்பெயர்ச்சி வரைவில் படித்திறன் நேர்த்தி நேர்த்திசையில் தான் காணப்படுது. ஆனால் படித்திறன் குறைஞ்சு கொண்டு போகுது. இது எப்படி குறையுதுன்றதையும் உங்களுக்கு நான் வீடியோ அதில் போட்டிருக்கேன். அப்போ படித்திறன்றது குறைஞ்சு கொண்டு போகுது. அப்போ நேர்த்திசையில் படித்திறன்றது குறைஞ்சு கொண்டு போகுது.
இப்போ நாங்கள் வேக நேர வரைவுன்ற ஒரு விஷயம் வரைஞ்சோம்டா, படித்ததில் வேக நேர வரைவுன்ற ஒரு விஷயம் ஒன்று வரைஞ்சோம்டா என்ன செய்யும்? நேர்த்திசையில் குறைஞ்சு கொண்டு போகுது. அப்போ நேர்த்திசையில் இந்த வரைவு குறைஞ்சு கொண்டு போகுது. விளங்குதா? அப்போ நேர்த்திசையில் என்ன செய்யுது? இந்த வேக நேர வரைவு குறைஞ்சு கொண்டு போகுது. விளங்குதா? மைனஸை நோக்கி போய் கொண்டிருக்கு. அதாவது வேக நேர வரைவு குறைஞ்சு கொண்டு போகுது. அதைத்தான் இதில் குறிப்பிட்டு காட்டியிருக்கேன். பட்டிவாக கேட்டுக்கொள்ளுங்க நான் சொல்கிற விஷயத்தை. நேர்த்திசையில் குறைஞ்சு கொண்டு போகுது. இப்போ வந்தீங்கன்னா இப்போ பார்ப்போம். இப்போ வேக நேர வரைவுக்கும் ஆர்முடுகல் நேர வரைவுக்கும் படித்திறன்றது மாறாமல் போய் கொண்டிருக்கு. ஆனால் இதில் திசை எங்கே போகுதுண்டா வடிவா பார்த்தீங்கன்னா வேக நேர வரைவில் எங்கே திசை மைனஸை நோக்கி போய் கொண்டிருக்கு. அப்போ என்னத்தை நோக்கி போய் கொண்டிருக்குன்னா மைனஸில் மைனஸை நோக்கி போய் கொண்டிருக்கு. ஆனால் படித்திறன்றது மாறலை. அப்போ ஆர்முடுகல் நேர வரைவு நாங்கள் கீறினோம்டா மைனஸ் திசையில் மாறாமல் போய் கொண்டிருக்குன்னு சொல்லலாம். இப்போ வடிவாக கேட்டு விளங்கி கொள்ளுங்க. விளங்குதா? அதே மாதிரி இடப்பெயர்ச்சி நேர வரைவில் படித்திறன்றது அதிகரித்து கொண்டு போகுது, நேர் திசையில் சாரி நேர் திசையில் குறைஞ்சு கொண்டு போகுது. இந்த நேர் திசையில் குறைஞ்சு போகிறத வேக நேர வரைவில் கீறினோம்டா இந்த பாருங்க நேர் திசையில் குறைஞ்சு கொண்டு போகுது. ஆனால் வேகத்துக்கு ஆர்முடுகளுக்கும் இருக்கிற படித்திறனை பார்க்கும்போது படித்திறன்ன்றது மாறாமல் தான் இருக்குது. ஆனால் இது மைனஸ் நோக்கி போகிறதால இந்த ஆர்முடுகல் நேர வரைவில் நாங்கள் மைனஸுக்குள்ளே பிரதியிடுறோம். அதே மாதிரி இன்னொரு இடப்பெயர்ச்சி நேர வரைவுக்கு இருந்தோம்டா இந்த இடப்பெயர்ச்சி நேர வரைவு பாருங்க. இந்த இடப்பெயர்ச்சி நேர வரைவில் நேர் திசைலாம் இருக்கு, மைனஸ் திசை. அதாவது இந்த இது இடப்பெயர்ச்சியானது மைனஸை நோக்கி இருக்கு, கீழ் நோக்கி தான் போய் கொண்டிருக்கு. அப்போ மைனஸை நோக்கி தானே போய் கொண்டிருக்கு, மைனஸ் திசையில் போய் கொண்டிருக்கு. ஆனால் இதில் படித்திறன் அதிகரிச்சிட்டு இருக்கு. படியாக பார்த்தீங்கன்னா இந்த எஸ்டி கிராஃபில் மைனஸை நோக்கி போய் கொண்டிருக்கு, ஆனால் இதில் படித்திறன் அதிகரித்து கொண்டிருக்கு. அப்போ நாங்கள் வேக நேர வரைவு கீறணுமெண்டா மைனஸ் திசையில் கீற போகிறோம், அதிகரிக்கிற மாதிரி கீற போகிறோம். அப்போ மைனஸ் திசையில் அதிகரித்து கொண்டு போகுது என்று கூறியிருக்கேன். பார்த்தா விளங்குதானே? ஓகே. அப்போ வேக நேர வரைவுக்கு மார்பன் நேர வரைக்கும் தொடர்படுத்தமெண்டா இதில் மைனஸில் இருக்குது. ஆனால் மைனஸில் என்ன செய்யுது? மாறாமல் தான் போய் கொண்டிருக்கு. இதில் படித்து என்ன செஞ்சதுக்கு மாறாமல் போய் கொண்டிருக்கு. வடிவாக பார்த்துக்கொள்ளுங்க, மைனஸ் திசையில் மாறாமல் போய் கொண்டிருக்கு. அப்போ நாங்கள் ஆர்முடுகள் நேர வரைவு கீறினோம்னா மைனஸ் திசையில் மாறாமல் போய் கொண்டிருக்கு. ஏன் மைனஸுக்குள்ளான இருக்குது, அதனால் மைனஸ் திசையில் மாறாமல் போய் கொண்டிருக்கு. இதே மாதிரி நாங்கள் இதே இடப்பெயர்ச்சி வேக ஆர்முடுகள் இன்னொரு வரைவு இருக்குது. இந்த மொத்த வரை இந்த வரைவுகளை ஞாபகம் வச்சிருந்தாலே நீங்கள் ஃபிசிக்ஸில் பாஸ் ஆகிற கேள்வி மேக்சிமம் ஒரு அஞ்சு கேள்வி இல்லை மூன்று கேள்வியாக செய்யலாம். இந்த இந்த வரைவுகள் தெரிஞ்சிருந்தால் போதும், என்னென்ன நடக்குதுன்னு தெரிஞ்சிருந்தாலே நீங்கள் முக்காசி கேள்விக்கு பதிலளிக்கலாம். இப்போ இந்த எஸ்டி கிராஃபில் இந்த வரைவுக்கு இருக்கிறேன். இந்த வரைவு பாருங்கள், இது மைனஸை நோக்கி தான் போய் கொண்டிருக்கு. ஆனால் இதில் படித்திறன் என்ன செய்யுதுன்னா அதிகரிக்குது. சரி, படித்திறன்றது குறைஞ்சு கொண்டு போகுது. இதில் படித்திறன் குறைஞ்சு கொண்டு போகுது. அதனால் இந்த படித்திறன் குறைஞ்சு கொண்டு போகிறதால என்ன செய்யுது? மைனஸ் திசையில அன்னைக்கு குறைஞ்சு கொண்டு போகுது. மைனஸ் திசையில் குறைஞ்சு கொண்டு போகிறதால நாங்கள் வேக நேர வரைவை இவ்வாறு கீறுவோமே. மைனஸ் திசையில் குறைஞ்சு கொண்டு போகுது. பார்த்தீங்கன்னா வரைவை பார்த்தா விளங்கு தானே, இப்படியே குறைஞ்சு கொண்டு போகுது. இந்த வரைவில் மைனஸ் திசையில் குறைஞ்சு கொண்டு போகுது. ஆகவே இதை பாருங்க, இதே நான் நேரண்டு போட்டிருக்கேன்டா, ஏன் நேர் திசை பண்ணியிருந்தா இங்கே வடிவாக பார்த்தீங்கன்னா இது நேர நோக்கி தான் வந்து கொண்டிருக்கு. இது நேர நோக்கி தான் வந்து கொண்டிருக்கு. நேர நோக்கி வந்தாலும் இதில் படித்திறன் மாறலை. ஆகவே ஆர்முடுகல் நேர வரைவில் நேர நோக்கி இருக்கும். அதே மாதிரி மாறாமலும் காணப்படும். பேசிக்காக இவ்வளோ வரைவுகளும் தெரிஞ்சிருந்தால் போதும். மொத்த வரைவுகளை நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இந்த வரைவுகளில் நம்ம இன்னும் கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சு கொள்ளணுமாண்டா படித்திறனை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சு கொள்ளணும். ஒரு வேக நேர வரைவில் உங்களுக்கு ஒரு ரெண்டு வரைவு இப்படி தந்திருக்காங்க. ஓகே, இந்த ரெண்டு வரைவு தந்திருக்காங்க. இந்த ரெண்டு வரைவில் வேகத்திற பெருமானம் கூட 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 படித்திறனும் கூடிக்கொண்டிருக்கும். அதாவது சிம்பிளாக சொல்லணும்டா, இப்போ முதலாவது வரைவில் இருபது மீட்டர் பெர் செகண்ட் வேகத்தில் போய் கொண்டிருக்கேன்டா, இதே நாற்பது மீட்டர் செகண்டில் இந்த வரைவு கொஞ்சம் உயர்த்தப்படும். மறந்துடாங்க, படித்திறன் கூட கூட அது வேகத்தை நோக்கி போய்கொண்டே இருக்கும். அப்போ இருபதுக்கும் நாற்பதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குன்றதை மாறுங்க. ஏன்னா நான் ஒரே சாயம் தான் சொல்லியிருக்கேன், ஆனால் பெருமான அடிப்படையில் இன்னும் சொல்லலை. பெருமான அடிப்படையில் இவ்வளோ தான் வித்தியாசமாக இருக்கும். இருபதுலேருந்து நாற்பதுக்கு போய் கொண்டிருக்கும். இது பேசிக்காக தெரிஞ்சிருந்தாலே போதும். அதே மாதிரி நான் உங்களுக்கு முதல்ல ஒரு கிராஃப் ஒன்று இருந்தால் இந்த கிராஃபில் வேக நேர வரைவில் ஒரு பந்து ஒன்று மேலே எறியப்படுது, எறியப்பட்டு பூஜ்ஜியமாகி கீழ் நோக்கி வருது. ஆகவே அந்த வரைவு இப்படி தான் வரும். இதுக்கு எஸ்டி கிராஃபும் ஏடி கிராஃபும் எப்படி இருக்குமென்னு பார்த்தோம்னா, இப்போ நான் ஒரு எஸ்டி கிராஃப் ஒன்று இருக்கேன். ஆரம்பத்தில் என்ன செய்யுது? வேகம் மைனஸ் நோக்கி வருது. இதோட சம்மந்தப்பட்ட நீங்கள் வரைவை போய் முன்னுக்கு நான் சொல்கிறதுல பார்த்தீங்கன்னா அந்த வரைவு இவ்வாறு தான் இருக்கும். ஏன் படித்திறன்றது குறைஞ்சு கொண்டு வருது, நேர் திசையில் குறைஞ்சு கொண்டு வருது. அதனால நான் என்ன செஞ்சுருக்கேன், இந்த எஸ்டி கிராஃபை பாருங்க, இதில் படித்திறன் என்ன செய்யுது? நேர் திசையில் குறைஞ்சு கொண்டு வருது. வேக நேர வரைவில் பாருங்க, சரியா இது அந்த பூஜ்ஜிய புள்ளி அடையும் போது இந்த இடத்துல இருக்கும். அதுக்கு பிறகு என்ன செய்யுது? மைனஸ் திசையில் அதிகரிச்சுட்டு வருது. இந்த பாருங்க, வேக நேர வரைவை மைனஸ் திசையில் அதிகரிக்கிறத நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா முன்னுக்கு இதே கிராஃப் தான் இருக்கும். இதே நாங்கள் ஆர்முடுகள் நேர வரைவை கீறினோம்டா, நான் என்ன சொல்லியிருக்கேன், வேக நேர வரைவோடு தான் ஆறுமூணு நேர வரைவை சம்மந்தப்படுத்தணும். நேர் திசையில் இருக்குது, நேர் திசையில் குறைஞ்சு கொண்டு வருது, அப்படித்தானே? அப்போ ஆர்முடுகள் நேர வரைவு மேலே நோக்கி வருது. அதே மாதிரி இந்த பூஜ்ஜிய புள்ளி அடைஞ்ச பிறகு எதிர் திசையில் ஆறுமுடுகள் அமர்முடுகள் ஆகி கொண்டு வருது. முதலாவது ஆறுமுடுகளாக வந்தது, பிறகு அமர்முடுகளாக மாறி கொண்டு வந்திருக்கு. இந்த கிராஃப் அங்கே போய் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா சரியாக இருக்கும். ஓகே, ஓவராலாக கிராஃப் இவ்வளோ தான். இந்த கிராஃபில் எஸ்டி கிராஃபுக்கும் விடி கிராஃபுக்கும் என்ன தொடர்பு, விடி கிராஃபுக்கும் ஏடி கிராஃபுக்கும் என்ன தொடர்பு, எஸ்டி கிராஃபுக்குன்னா விடி கிராஃப் எப்படி வரும், விடி கிராஃபுக்குன்னா ஏடி கிராஃப் எப்படி வரும் மட்டும் தெரிஞ்சதா போதும். பேசிக்காக எவ்வளோ ரூலும் தெரிஞ்சாலே நாங்கள் முக்கால்வாசி கேள்வி செய்யலாம்.